CINEMA KONCHAM ARASIYAL latest update. So வீடியோக்குள்ள போகும்போது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபை வரும். வாங்க வீடியோ பண்ணலாம். ஸோ இனி நான் பார்க்கணும் tvk கட்சி நாங்கள் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்னா மாநாடு நடந்தது. ஸோ அந்த மாநாடுல பார்த்தீங்கன்னா ஸோ விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து சரியான க்ரௌட் புல்லிங் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஏகப்பட்ட க்ரௌடு வந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தளபதி வந்து இந்த மாதிரி வந்து டிஎம்கேனா என்னோட முதல் எழுதி சொல்லிக்கிறாரு. ஸோ அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் வந்து அவர் ஏ ஏன் டிஎம்கே மட்டும் எதிரின்னு சொல்கிறாரு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ ஒரே ஒரு பழமொழி ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸோ ஆயிரம் பேர் வந்து ஒருத்தவனை எதிர் டிஎம்கே ஒரு டார்கெட்டு. ஏன் அந்த மாதிரி டிஎம்கே டார்கெட் பண்ணுறாங்கன்னா, so since fifty years above. So பார்த்தீங்கன்னா இந்த ப திகாலேருந்து ஆரம்பிச்சு திமுக வரையும் கொண்டு வந்த அந்த கட்சி, அந்த பேக்ரவுண்டு யாரை வச்சா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரியார் அவர்கள், அப்புறம் கலைஞர் அவர்கள், அப்புறம் வந்து ஸ்டாலின் சார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இளைஞர் அணியிலேருந்து ஸோ பார்த்தீங்கன்னா அடிமட்ட தொண்டனா மேலே வந்து இப்போ வந்து அவர் சிஎம் இருக்கார். ஸோ வந்து அவரோட களப்பணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷமா அவரோட வயசு, இளம் வயசு அதிலே போயிடுச்சு, இந்த களப்பணியிலே போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஒரு அந்த கட்சி டிஎம்கே வந்து அது அப்படி வந்து ஒரு இதுவாக கொண்டு வந்தாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். ஓகேங்களா? ஸோ அவர் பட்ட கஷ்டம், அவர் வந்து பட்ட கஷ்டம் வந்து அவர் வந்து மக்களாக தேர்ந்தெடுத்து சிஎம் ஆனார். ஓகேங்களா? ஸோ அடுத்த வருஷம் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஸோ விஜய் அவர்கள் என்ன சொல்றேன்னா, அதை பேசாம தவிர்த்து என்னோட பொலிட்டிக்கல என்ன ஸ்ட்ராட்டஜி வைக்கணும், எப்படி மக்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணும் நல்ல விஷயங்கள், அதை அவர் பேச விட்டுட்டார் அவரு. ஏன்னா வந்து இவர் வந்து இன்னும் இந்த சினிமா மோகத்துல இருக்காரு. இந்த சினிமா மோகத்துல இருந்து வெளியில வரணும். ஏன்னா ஆக்சுவலா வந்து அரசியல் வேற, சினிமா வேற. ஸோ நம்ம வந்து ஃபேன்ஸை வச்சு நம்ம ஜெயிக்கலாம்னு அந்த ஒரு மைண்ட் செட்ல இருக்காரு. அது தூக்கி போட்டு வரணும். இது பாருங்க, சினிமா வேறு அரசியல் வேறு. ஏன்னா வந்து மக்கள் வந்து சரியான பிளானிங் ஆகும். ஏன்னா வந்து people they will love movies but it's not permanent. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா அவர் சேஞ்ச் ஆகும். ஏன்னா வந்து இன்னும் அவங்க வந்து இன்னும் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து ஒரு பொலிட்டிக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க போகல டிவிக்கு. ஸோ அது ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க வந்து நிலைநிறுத்தணும் ஃபர்ஸ்ட்டு. அதே மாதிரி அவங்க தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணி நீங்கள் இது பண்ணுங்க, மக்களை போய் பாருங்க, ஒரு ஒரு தெருவா பாருங்க, ஒரு ஒரு வீடாக பாருங்க, அவங்க வீட்டில் என்ன கஷ்டம், you have to expose that issue to நம்ம கட்சியில் அப்படி அவங்க சொல்லணும். பட் அவங்க ஏன் அதை பண்ண மாட்டான்னு தெரியல. ஸோ வெறும் எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சுட்டு ஒன்றுமே பண்ணுறாங்க. ஸோ டெபாசிட் கூட tvk வாங்க முடியாது. காரணம் பார்த்தீங்கன்னா they not gone to ground, அவங்க கிரவுண்டு போகவே இல்லை அவங்களும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அதை அவங்க பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபேஸை காட்டினா ஓட்டு ஓட்டு நினைக்காதீங்க ஜி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பொலிட்டிக்கல். ஓகேங்களா? ஸோ பொலிட்டிக்கல்னால வந்து கொஞ்சம் வந்து நம்மளும் ஒரு ஒரே வேவாக போகணும். நீங்கள் வந்து முதல் மாநாட்டில் வந்து வேற மாதிரி பேசுறீங்க, ரெண்டாவது மாநாட்டில் வேற மாதிரி பேசுறீங்க. உங்களோட ஸ்டாண்டர்ட் டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்குது. இது எப்படி மக்கள் புரிஞ்சுப்பாங்க சொல்லுங்க?
ஸோ கைஸ், ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒன் இயராக நான் வீடியோ போடல. I think எட்டு மாதமாக வீடியோ போடல. காரணம் எனக்கு பர்சனல் விஷயம் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வந்து வீடியோ ரெகுலராக வரும். அபவுட் பொலிட்டிக்கல் பற்றி, சினிமா பற்றி நிறைய வரும். ஸோ தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் நம்ம தௌசண்ட் ஃபைவ் சப்ஸ்கிரைபர் வந்துடும். எல்லாம் உங்களோட சப்போர்ட்னால நான் வந்து நிறைய வீடியோக்கள் போடுறேன். என்னை வந்து நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணி என்னை வீடியோ போடுறோம். வேறு என்ன நம்ம யூடியூப்பில் பேசலாம்னு சொன்னீங்கன்னா நான் அதை பற்றி பேசுவோம். சினிமாவும் சரி, அரசியலும் சரி, அரசியலும் சரி. ஸோ ஃபுட்டு பற்றி எதெல்லாம் நான் பேசலாம். ஸோ நன்றி, thank you. So please subscribe my channel.